அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் 242. வழங்குபவர் அருள்முனைவர் சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் 31082024, சனி. ஒரு முறை கடவுளின் மனிதர் பிரான்சிஸ் சியன்னாவிலிருந்து ஸ்பொலேட்டோ பள்ளத்தாக்கு செல்லும்போது ஒரு வயலை கடக்க நேர்ந்தது. அங்கு ஏராளமான ஆடுகள் மேய்ந்து கொண்டிருந்தன. அவை வழக்கம் போல் அவைகளை கனிவோடு வாழ்த்தினார். அவையும் அவரிடம் ஓடி வந்து தங்கள் தலையை உயர்த்தி உரத்த குரல் எழுப்பி அவரது நட்பு நிறை வாழ்த்துக்கு பிரதி அன்பை காட்டின. அவரது துணையாளர் அவரை மெதுவாக பின்தொடர்ந்து அந்த செம்மறியாடுகள் செய்ததை கவனமாக கவனித்து மற்ற உடன் சகோதரர்களிடத்தில், இந்த ஆடுகள் புனித தந்தைக்கு என்ன செய்தன என்று நீங்கள் பார்த்தீர்களா? அவர் உண்மையிலேயே மேலானவர். அவரை வாய்ப்பேசாத விலங்குகளும் கூட தங்கள் தந்தையாக போற்றி வணங்குகின்றன. அறிவு திறன் அற்றவையும் அவற்றை படைத்தவரின் நண்பர் அவர் என்று அங்கீகரிக்கின்றன என்றார். அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. நாடி என்பது நரம்பு போல எனலாமே ஒழிய நரம்பு இல்லை. நாடி நரம்பெல்லாம் ஊறி போயிருக்கிறது என்று சொல்லும் வழக்கிலேயே நாடி தனி நரம்பு தனி என்று இரண்டும் பிரித்து விடலாம் அல்ல இல்லையா? நாடி என்பது நரம்பின் ஊடாக ஓடுகிற துடிப்பு எனலாம். காலோடு கையின் நடுக்கிடை தாமரை நூல் போலும் நாடி நுழைந்து, ஔவை குறள் 34. தாமரை தண்டின் ஊடாக ஓடுகிற நூல் போல் நாடி கால் கை நரம்புகளின் ஊடாக ஓடும். வேறுபாடு என்னவென்றால், தாமரை தண்டின் ஊடாக ஓடுகிற நூலை வேறாக பிரித்தெடுத்து திரித்து இயக்க முடியும்.
நாடியை நரம்பிலிருந்து பிரித்து உணர முடியுமே தவிர பிரித்தெடுத்து காட்சிப்படுத்த முடியாது. நாடிக்கு பூத இருப்பு கிடையாது. நாடியின் இருப்பு அருவ இருப்பு. அதற்காக நாடி பொய் என வேண்டாம். மெய்யெல்லாம் ஆகி நரம்போடு எலும்பு இசைந்து பொய்யில்லை நாடி புணர்வு. அவ்வை குறள் 36. நரம்போடும் எலும்போடும் இசைந்து உடம்பெல்லாம் பரவி செல்கின்ற நாடியை பொய் என வேண்டாம், மெய். நாடிகள் ஊடு பொய் புக்க நலம் சுடர்தான் வீடு தருமாம் விரைந்து. அவ்வை குறள் 38. நாடிகளின் ஊடாக பரவுகிறது நலம் தரும் சுடர் ஒன்று. நாடுகளின் ஊடாக பரவுகிறது நலம் தரும் சுடர் ஒன்று. அது உங்கள் விடுதலையின் வித்து, உயிர் மூச்சின் அடையாளம். நாடுகளின் ஊடாக பரவுகிறது நலம் தரும் சுடர் ஒன்று. அது உங்கள் விடுதலையின் வித்து, உயிர் மூச்சின் அடையாளம். நாளை சந்திப்போம்.